வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் நாம் கடந்த எழுபதாம் பகுதியில் ஒன்பதாம் அத்தியாயமான இத்திஹாசங்களும் புராணங்களும் என்பதில் ராமாயணம் சம்பந்தமாய் எழுந்த பல்வேறு கேள்வி பதில்களை கேட்டோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்குச் சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இனி இந்த வார பகுதியில் ராமாயணம் தொடர்பான மேலும் சில கேள்விகளுக்கு பதில்களை கேட்போம் முதற் கேள்வி ராமாயணத்தில் நாத்திக வாதமும் பேசப்படுகிறது என்கிறார்களே உண்மையா ஆம் வால்மீகி ராமாயணத்தில் சித்திரக்கூடத்தில் வாழும் ராமனை சந்தித்து அவனை நாட்டுக்கு மீண்டும் கூட்டி வர பரதன் அரச பரிவாரங்களோடு சென்றதை நாம் அறிவோம் பரதன் பல்வேறு விதமாய் ராமனிடம் வாதம் செய்து ராமனை அயோத்திக்கு திரும்ப வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்கும்படி மன்றாடுகிறான் ஆனால் ராமன் மசியவில்லை அப்போது அரசாங்க ஆலோசகர்களாய் இருக்கும் ரிஷிகளில் ஒருவரான ஜாபாலி தாமும் தம் பங்குக்கு சில வாதங்களை வைக்கிறார் சத்தியம் தர்மம் நியாயம் என்று எல்லாம் சும்மா பேசிக் வீணான வேலை மூட எதுவும் வேண்டாம் யோசிக்க வேண்டும் அதுதான் சரி என்கிற மாதிரி காலம் காலமாய் இருக்கிற சில நம்பிக்கைகளை மட்டம் தட்டுகிற விதத்தில் நாஸ்திகவாதம் செய்தார் போதும் ராமா போதும் மகா புத்திசாலியான நீ ஏதோ ஒரு பாமரன் மாதிரி இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறாய் இந்த உலகத்தில் யார் யாருக்கு சொந்தம் யாரால் யாருக்கு என்ன கொடுக்க முடியும் அவனவன் பிறக்கிறான் சாகிறான் நடுவில் இது என் அம்மா இது என் அப்பா என்றெல்லாம் எவனாவது உறவு கொண்டாடி தொங்கிக் கொண்டிருந்தால் அவனுக்கு புத்தி சரியில்லை என்ற அர்த்தம் அப்பாவும் அம்மாவும் அவன் பிறப்பதற்கு ஒரு காரணமாயிருந்தார்கள் அத்தோடு சரி ஒருவன் பிரயாணம் செய்து கொண்டு ஊர் ஊராய் போகிறான் ஒரு ராத்திரி ஒரு ஊரில் தங்கிவிட்டு அடுத்த நாள் அங்கிருந்து கிளம்பி விடுகிறான் அவனுக்கு அவன் தங்கிய ஊருடன் ஏதாவது பந்தம் உண்டா என்ன வாழ்க்கை பிரயாணத்தில் அப்பா அம்மாவெல்லாம் இப்படி வந்து தங்கும் ஊரைப் போலத்தான் புத்திசாலி எவனும் அவற்றில் பந்தத்தை உண்டாக்கிக் கொண்டு திண்டாடமாட்டான் உனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய உன் அப்பாவின் நாட்டை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு காட்டில் போய் கஷ்டப்படுவதெல்லாம் உனக்கு வேண்டாத வேலை வா வந்து ராஜபதவியை ஏற்றுக்கொள் அயோத்தியே உன் வரவுக்காக காத்திருக்கிறது வந்து ராஜாக்களுக்கே உண்டான சுகபோகங்களையெல்லாம் இந்திரன் போல அனுபவி உனக்கு தசரதர் அவசியமில்லை தசரதருக்கும் நீ அவசியமில்லை அவர் என்னவோ போய் சேர்ந்தாயிற்று நீ அவர் கொடுத்த வாக்கு என்று அதை பிடித்துக்கொண்டு கொண்டிருக்கிறாய் செல்வத்தையும் அனுபவிக்காமல் தர்மத்தையும் புரிந்து கொள்ளாமல் இந்த உலகத்தில் கஷ்டத்தையே அனுபவித்து செத்துப் போகிறவர்களை பார்த்தால் எனக்கு ஐயோ பாவம் என்றுதான் தோன்றுகிறது வேலை மெனக்கெட்டு செத்துப் போனவர்களுக்கு படையல் வைக்கிறார்கள் செத்தவர்கள் வந்து சாப்பிடுவார்களா என்ன ஒரு ஆள் சாப்பிட்டது இன்னொரு ஆள் வயிற்றுக்கு போகும் என்று ஏதாவது இருந்தால் இங்கே இருக்கிறவன் சாப்பிடுவதன் மூலம் வெளியூரில் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறவனின் வயிறாவது நிறையும் யாகங்கள் செய் தானம் செய் தியாகம் செய் தவம் செய் என்றெல்லாம் பண்டிதர்கள் எழுதி வைத்தார்கள் எதற்கு எல்லாரையும் பணம் கொடுக்க வைப்பதற்கு அவ்வளவுதான் இதோ பார் ராமா நம் கண் முன்னால் இருக்கிற இந்த உலகத்தை தாண்டி பரலோகம் அது இது என்று ஒன்றும் கிடையாது நம் பகுத்தறிவுக்கு ஒத்து வராத எதையும் பின்னால் தள்ளிவிட வேண்டும் அதனால் இங்கே உள்ள பெரியவர்கள் எல்லாரும் ஆசைப்படுகிற மாதிரி வரதன் சொல்கிற மாதிரி நீ அயோத்திக்கு திரும்பி வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார் தர்ம சாஸ்திரங்களை எடுத்துச் சொல்கிற ஒரு முனிவரே இப்படி இடக்கு முடக்காய் பேசினால் அது ஆச்சரியம்தானே தர்மவானான ராமரால் இப்படிப்பட்ட வாதங்களை ஏற்றுக்கொள்ள முடியுமா என்ன அவர் உடனே முனிவரே என்னை வழிக்கு கொண்டு வரும் எண்ணத்தில் நீங்கள் சொன்னது எதுவும் எனக்கு சாத்தியமில்லை சாப்பிடக்கூடாத உணவை சாப்பிட வைக்க பார்க்கிற மாதிரி இருக்கிறது உங்கள் பேச்சு திமிர் பிடித்தவனையும் கெட்ட நடத்தை உள்ளவனையும் குதர்க்கமாக சிந்திக்கிறவனையும் பெரியோர்கள் மதிக்க மாட்டார்கள் ஒழுக்கமோ நேர்மையோ தூய்மையோ நல்ல நடத்தையோ இல்லாத ஒரு ஆள் பெரிய மனிதன் மாதிரியும் பரம யோகியன் மாதிரியும் வெளிவேஷம் போட்டால் தர்மம் எது அதர்மம் எது என்று தெரிந்த யாரும் அவனை மதிக்க மாட்டார்கள் அப்படிப்பட்ட ஒருவன் அரசனாய் இருந்து அடுத்தவர்களுக்கு எது நல்லது என்று எடுத்துச் சொல்ல முடியுமா என்ன அவன் நடத்தையை பார்த்து எல்லாரும் குழம்பித்தான் போவார்கள் எல்லா காலமும் அரசாங்கம் என்பது சத்தியத்தை ஆதாரமாக வைத்துத்தான் நடத்தப்பட வேண்டும் உலகமே சத்தியத்தின் மீதுதான் நிலை நிற்கிறது யாகங்களும் தானமும் தியாகமும் தவமும் எல்லாமே சத்தியத்தை நிலை நிறுத்துவதற்காகத்தான் சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறார்கள் என்னால் சத்தியத்தை கடைப்பிடித்துத்தான் நடக்க முடியும் வேறு விதமாக நடக்க முடியாது என் அப்பாவும் சத்தியவான்தான் அவர் செய்த சத்தியத்தின்படி நான் ஏன் நடக்கக்கூடாது அது எவ்வளவு கஷ்டமானாலும் சரி நான் அதை தாங்குவேன் சுகபோகமான வாழ்க்கைக்கு ஆசைப்படுகிற அற்பமான கொடிய ஆசாமிதான் இந்த நாட்டின் ஆட்சியை நடத்துவது என்னுடைய க்ஷத்ரிய தர்மம் என்று கொண்டு பதவியில் வந்து உட்கார்ந்து கொள்வான் நான் அதை செய்ய மாட்டேன் என்று சொன்னதோடு ராமர் நிறுத்தவில்லை ஜாப்பாலி முனிவர் அந்தவிதமாகப் பேசியதற்காக அவரை கண்டித்தும் பேசினார் முனிவரே நீங்கள் மிகவும் அறிவுபூர்வமாக பேசுகிற மாதிரி பேசி இதை செய் என்று எனக்கு புத்திமதி சொல்கிறீர்கள் ஆனால் நீங்கள் பேசியதெல்லாம் தகாத வார்த்தைகள்தான் குதர்க்கமாக உங்களுடைய அறிவை உபயோகித்து இப்படி நாஸ்திகவாதம் பேசுகிற உங்களைப் போய் அப்பா எப்படி தனக்கு ஆலோசனை சொல்கிற ஒருவராய் நியமித்தார் என்று தெரியவில்லை புத்தியுள்ள யாரும் நாஸ்திகனோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது ராமன் இப்படி கடுமையாய் சொன்னதும் ஜாப்பாலி முனிவர் நான் நாஸ்திகனும் இல்லை நாஸ்திகவாதம் பேசுகிறவனும் இல்லை கால ஓட்டத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை இப்போது நடக்கிற விஷயங்களை மனதில் வைத்துக்கொண்டு எப்படியாவது உன் மனதை மாற்றி அயோத்திக்கு திரும்ப வைக்க வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தில்தான் நான் நாஸ்திகவாதம் பேசினேன் என்று சொன்னார் அப்போது வசிஷ்ட முனிவர் ராமா ஜாபாலி முனிவர் நீ நினைத்த மாதிரி அல்ல அவர் உன்னை நாட்டுக்கு வரவழைக்கத்தான் வேண்டுமென்றே இப்படியெல்லாம் பேசினார் என்று சொன்னார் இரண்டாம் கேள்வி சீதையை தீக்குளிக்க வைத்ததை இன்றளவும் பல பெண்ணியவாதிகள் ராமன் செய்தது தவறு என்று கண்டிக்கிறார்கள் உண்மையில் அப்போது நடந்தது என்ன ராமர் செய்தது தர்மமே என்பது எப்படி புரிந்து கொள்வது உண்மையில் வால்மீகி முனிவர் அந்த நிகழ்வை மிக மிக விரிவாக சொல்லியிருக்கிறார் ராமன் சீத்தையிடம் தனது நிலைப்பாட்டை எத்தனை அழுத்தமாகவும் கடுமையாகவும் இரக்கமே அற்றவன் போலவும் பேசினான் சீதை அதை எதிர்த்து எப்படி பேசினாள் பின் என்னவெல்லாம் நடந்தது என்று வால்மீகி ராமாயணத்தில் சொல்லியுள்ளவைகளை ஓரளவு சுருக்கமாக பார்ப்போம் ராமரது விருப்பப்படி விபீஷணன் சீத்தையை சர்வாலங்கார பூஷித்தையாக பல்லக்கில் அழைத்து வருகிறான் சீத்தை பல்லக்கிலிருந்து இறங்கி ராமனை நோக்கி குனிந்த தலையுடன் வருகிறாள் அப்போது ராமரின் முகம் இறுகியிருக்கிறது அதில் கொஞ்சம் கூட சந்தோஷமே தென்படவில்லை அதை பார்த்து லக்ஷ்மணன் சுக்ரீவன் ஹனுமார் எல்லாருக்கும் கவலை உண்டாயிற்று ராமரிடம் வந்ததும் நிமிர்ந்து ராமருடைய முகத்தை பார்க்கிறாள் சீத்தையின் முகத்தில் சந்தோஷமும் பாசமும் பொங்குகிறது நீண்ட காலமாக பார்க்காத தனது கணவருடைய நிலா போன்ற முகத்தை அவள் ஆசை பொங்கப் பார்க்கிறாள் இத்தனை நாள் அனுபவித்த மன தளர்ச்சி அத்தனையும் அவளை விட்டு போய்விட்டது ஆனால் ராமர் முகம் ஏனோ கடுகடுவென்றுதான் இருந்தது சீத்தைக்கு இருக்கிறது ராமர் சீத்தையை பார்த்து பேச ஆரம்பிக்கிறார் சீதா போர்க்களத்தில் எதிரியை அழித்து இழந்த உன்னை திரும்பவும் அடைந்துவிட்டேன் மனித முயற்சி கொண்டு செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் செய்து என் மனதில் சுமந்த கோபத்தையும் வெறியையும் எதிரி மேலிருந்த கசப்பையும் எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக ஒழித்தாயிற்று என்னுடைய பராக்கிரமத்தை எல்லார் முன்னாலும் நான் நிரூபித்தாயிற்று நான் எடுத்த சபதத்தை நிறைவேற்றிவிட்டேன் இன்று நான் எனக்கே என்னை நிரூபித்தாயிற்று சபல புத்தி கொண்ட ராட்சசன் உன்னை என்னிடம் இருந்து பிரித்து உனக்கு செய்த கொடுமையை நான் ஒரு மனிதனாய் சரி செய்துவிட்டேன் தனக்கு நேர்ந்த அவமானத்தை துடை தெரியாமல் ஒருவன் பலவீனமாயிருந்தால் அவனிடம் என்ன பெரிய ஆண்மை இருந்தாலும் அதனால் பயனில்லை ஹனுமான் கடல் கடந்து வந்து உன்னை சந்தித்து இலங்கையையும் கொளுத்துவிட்டு போன அந்த அற்புதமான காரியத்துக்கான பலனும் இன்று கிடைத்தாகிவிட்டது சுக்ரீவன் எனக்கு செய்த மகத்தான உதவிக்கான பலனும் விபீஷணன் தனது அண்ணனையே கைவிட்டு என்னை ஷரணடைந்ததற்கான பலனும் இன்று கிடைத்துவிட்டது இப்படி ராமன் பேசியதை கண்விரிய கேட்டுக்கொண்டிருந்தாள் சீதை அவள் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிகிறது ராமர் இன்னும் தொடர்ந்து பேசுகிறார் இதுவரை ராமர் பேசியதின் உள்ளர்த்தம் இப்போதுதான் சீத்தைக்கு புரிய ஆரம்பிக்கிறது எனக்கு நேர்ந்த அவமானத்தை நான் ராவணனைக் கொன்று அழித்ததன் மூலமாக தீர்த்துவிட்டேன் சீதா இப்போது ஒன்று சொல்கிறேன் இந்த போர் உன்னை நான் திரும்ப அடைவதற்காக செய்தது இல்லை உனக்கு மங்களம் உண்டாகட்டும் என்னுடைய கௌரவத்தை நிலைநாட்டுவதற்காகவும் பொதுமக்கள் என்னை பற்றி எதுவும் கேவலமாக பேசுவதற்கோ இல்லை எங்கள் ரகு குலத்தைப் பற்றி மட்டமா நினைப்பதற்கோ இடம் கொடுக்கக்கூடாது என்பதற்காகவும் தான் இத்தனையையும் செய்தேன் ஆனால் இங்கே இலங்கையில் உன்னுடைய நடத்தை எப்படி இருந்தது என்பது யாருக்கும் தெரியாது அதனால் இப்போது எனக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கும் முன்னை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது எந்த ஒரு கௌரவமான ஆண்மகனாலும் அடுத்தவன் ஒருவன் இச்சைப்பட்டு கொண்டு போய் தன் வீட்டில் வைத்துக்கொண்ட தனது மனைவியை திரும்ப ஏற்றுக்கொள்ள முடியாது அதனால் நான் உனக்கு விடுதலை தருகிறேன் நீ இனிமேல் சுதந்திரமாக எங்கே வேண்டுமானாலும் போகலாம் இனி உனக்காக செய்யக்கூடிய காரியம் எனக்கு ஏதுமில்லை என்று சொன்னார் ராமர் சீத்தை தாங்க முடியாத அதிர்ச்சியுடன் இதையெல்லாம் கேட்டு கல்லாய் உறைந்து போய் நிற்கிறாள் ராமர் அதோடு நிறுத்தவில்லை அவர் இன்னும் கடுமையான வார்த்தைகளை பேசுகிறார் உன்னை மாதிரி ஒரு பேரழகியை வலுக்கட்டாயமாக தூக்கிக் கொண்டு போய் தன்னுடன் வைத்துக் கொண்டிருந்த ராவணன் உன்னை விட்டு தள்ளித்தான் இருந்திருப்பான் என்று யாராலும் நம்ப முடியாது நீ உன் விருப்பப்படி இனிமேல் யாரிடம் வேண்டுமானாலும் போகலாம் உனக்கு லக்ஷ்மணன் மேலோ பரதன் மேலோ சுக்ரீவன் மேலோ இல்லை ராட்சசன் விபீஷணன் மேலோ நாட்டம் இருந்தால் உன் விருப்பப்படி போகலாம் என்று சொல்கிறார் கேட்க கேட்க சீத்தைக்கு உடம்பெல்லாம் நடுநடுங்குகிறது ராமரிடமிருந்து இத்தனை காலம் அன்பான வார்த்தைகளை மட்டுமே கேட்டு பழகியிருந்த சீத்தைக்கு இப்படிப்பட்ட கொடுமையான வார்த்தைகளை கேட்க எப்படி இருந்திருக்கும் யானையின் காலில் மிதிப்பட்ட ஒரு பூங்கொடி மாதிரியான வேதனையை அவள் அனுபவித்தாள் அப்புறம் சீத்தை கண்களைத் துடைத்துக்கொண்டு ராமரை பார்த்து நடுங்கும் குரலில் பேச ஆரம்பித்தாள் ராமா சாதாரண இருக்கும் ஒரு மனிதன் சாதாரணமான ஒரு பெண்டாட்டியிடம் பேசுகிற மாதிரி இல்லையா நீங்கள் இப்போது பேசினீர்கள் என்னுடைய ஒழுக்கமும் தர்மமும் எனக்கு தெரியும் மட்டமான குணம் படைத்த சபல புத்தி உள்ள ஒரு பெண்ணை சந்தேகப்படுகிற மாதிரி அல்லவா நீங்கள் பேசிவிட்டீர்கள் இல்லை நீங்கள் சும்மா என்னை சோதித்து பார்ப்பதற்காகத்தான் இப்படி பேசினீர்களா உங்களுக்கே தெரியாதா நான் என்ன விருப்பப்பட்ட ராவணன் கூட போனேன் அவன் வலுக்கட்டாயமாய் என்னை தூக்கிக் கொண்டு போன போது அபலையான நான் என்ன செய்ய முடியும் அது என்னுடைய தலைவிதி இல்லாமல் வேறு என்ன இத்தனை காலம் நாம் ஒன்றாய் மகிழ்ச்சியாய் சேர்ந்து இருந்தும் மகிழ்ச்சியாய் வாழ்ந்தும் நீங்கள் என்னை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் நான் என்னதான் செய்வேன் உங்களுடைய அறியாமையால் என் வாழ்வே அழிந்து போனதாய்த்தான் ஆகிறது என் நடத்தை பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருந்ததென்றால் நீங்கள் எதற்காக அனுமாரை அனுப்பி என்னை இலங்கையில் வந்து தேட வைத்தீர்கள் நீங்கள் என்னை கை கழுவி விட்டீர்கள் என்று அனுமார் ஒரு வார்த்தை சொல்லி இருந்தால் அவர் கண் முன்னாலேயே என் உயிரை விட்டிருப்பேனே இவ்வளவு மெனக்கெட்டு எதற்காக நீங்கள் கடல் தாண்டி படையெடுத்து வரவேண்டும் உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் எதற்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் இதெல்லாம் வேலையற்ற வேலைதானே ராமா நீங்கள் தான் இப்போது கோபத்தில் அகப்பட்டு உங்கள் ஆண்மையை இழந்து ஒரு பெண் மாதிரி வாயில் வந்ததையெல்லாம் பேசிவிட்டீர்கள் நான் யார் நான் ஜனக்கருடைய மகள் என்பது பேருக்குத்தான் நான் பூமித்தாய்க்கு பிறந்தவள் என்னுடைய பிறவி புனிதமானது அதற்கு நீங்கள் மரியாதை கொடுக்கவில்லை இளம் வயதிலேயே என்னை கைப்பிடித்து மனைவியாக்கிக் கொண்ட நீங்கள் உங்கள் மேல் எனக்கு இருக்கிற பக்தியையும் விசுவாசத்தையும் அலட்சியம் செய்து விட்டீர்கள் இப்படி பேசிக்கொண்டே வந்த சீத்தை லக்ஷ்மணன் பக்கம் திரும்பினாள் பாவம் அவன் தாங்க முடியாத வேதனையுடன் சோகமாய் நின்று கொண்டிருக்கிறான் அவனை பார்த்து சீத்தை லக்ஷ்மணா உடனே இங்கே ஒரு தீயை மூட்டு இத்தனை கேவலமான பேச்சை கேட்டுக்கொண்டு இனிமேலும் நான் உயிர் வாழ விரும்பவில்லை அந்த நெருப்பில் குதித்து என் உயிரை போக்கிக் கொள்ளப் போகிறேன் என்றாள் என்ன செய்வது என்று தெரியாமல் ராமனுடைய முகத்தை பார்க்கிறான் லக்ஷ்மணன் அவர் முகத்தில் தெரிந்த குறிப்பை வைத்துக்கொண்டு அவன் உடனே பல மரக்கட்டைகளை சேகரித்து ஒரு சிதையை உருவாக்கி நெருப்பை வைக்கிறான் தீ கொழுந்து விட்டு எரிகிறது சீத்தை எழுந்து தலையை குனிந்து கொண்டு அமர்ந்திருக்கும் ராமரை சுற்றி வலம் வந்து வணங்குகிறாள் அப்புறம் தேவர்களையும் முனிவர்களையும் வணங்கி நெருப்புக்கு பக்கத்தில் போய் கைக்கூப்பி கொண்டு சொல்கிறாள் என் மனம் ராமரை விட்டு ஒரு கணமும் விலகாதது உண்மையானால் நான் ஒழுக்கக்கேடா எந்த காரியமும் செய்யவில்லை என்பது உண்மையானால் மனதாலும் வாக்காலும் செயலாலும் ராமருக்கு எந்த துரோகமும் செய்தது இல்லை என்பது உண்மையானால் நான் பவித்திரமானவள் என்பதை சூரிய சந்திரர்களும் வாயுவும் பகல் இரவுக்கான தேவதைகளும் மற்ற எல்லா தேவ தேவதைகளும் அறிவார்கள் என்பது உண்மையானால் அக்னி தேவன் என்னை எல்லா பக்கமும் காக்கட்டும் என்று சொல்லிவிட்டு சட்டென்று தீக்குள்ளே குதித்துவிட்டாள் அங்கே கூடியிருந்த ராட்சசர்களும் வானரர்களும் ஆகாயத்தில் கூடியிருந்த தேவர்களும் முனிவர்களும் நேருக்கு நேர் சாட்சியாய் பார்த்து கொண்டிருக்கும் சீத்தை இப்படி தீயில் குதித்துவிட்டாள் வேடிக்கை பார்த்துக்கொண்டிருந்த பெண்களெல்லாம் ஓவென்று அலறுகிறார்கள் ஐயோ ஐயோ என்று எல்லோரும் கூப்பாடு போடுகிறார்கள் ராமரும் கண்கள் வேதனைக் கண்ணீரைச் சொரிய ஆழ்ந்த சிந்தனையுடன் சிலை மாதிரி அசையாமல் நின்று கொண்டு இதை பார்க்கிறார் அப்போது ஆகாயத்தில் வந்து கூடியிருந்த பிரம்மதேவர் வாயுதேவன் யமன் வருணன் சிவபெருமான் எல்லாரும் இறங்கி ராமரிடம் வருகிறார்கள் அவர்கள் எல்லாரும் ஒன்றாய்ச் சேர்ந்து தன்னிடம் வந்திருப்பதை பார்த்து வியந்து போன ராமர் எல்லாரையும் மரியாதையுடன் கும்பிடுகிறார் ராமன் உண்மையில் சாக்ஷாத் விஷ்ணுவே சீத்தை மகாலட்சுமி வேறில்லை இப்படி ஒரு சாதாரண மனிதரைப் போல சீத்தையை நடத்திவிட்டது தகாது என்று அவர்கள் எல்லாம் ராமனிடம் சொல்கிறார்கள் அப்போது என்ன நடந்தது சீத்தை குதித்த தீயிலிருந்து அக்னி தேவன் எழும்பி சீத்தையை தனது கையில் ஏந்திக் கொண்டு வந்து ராமர் முன்னால் விடுகிறான் ராமா இதோ உன்னுடைய சீதை இந்த மங்களகரமான தேவி ஒரு நாளும் உனக்கு விஸ்வாசமில்லாதவளாய் இருந்ததில்லை அவளுடைய மன உறுதி அசைக்க முடியாதது உடம்பாலோ மனதாலோ புத்தியாலோ பார்வையாலோ அவள் ஒரு நாளும் எந்த ஒரு களங்கமான காரியமும் செய்ததில்லை ராவணன் அவளை தூக்கி வந்தாலும் அவளிடம் தப்பாய் நடந்து கொள்ளவில்லை தன்னை ஏற்றுக்கொள்ள அவளை சம்மதிக்க வைக்க வேண்டும் என்றும் அவளை அதற்காக கொடுமைப்படுத்த வேண்டும் என்றும் ராட்சசிகளிடம் சொல்லியிருந்தான் சீத்தை அத்தனை கஷ்டங்களையும் பொறுத்து கொண்டாள் உன் நினைவைத் தவிர அவளுக்கு வேறு எந்த நினைவும் கிடையாது நீ அவளை உடனே ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவளிடம் நீ இனி ஒரு வார்த்தை கடுமையாக பேசக்கூடாது என்று சொல்கிறார் அக்னிதேவன் ராமருக்கு இதெல்லாம் தெரியாதா என்ன கூடியிருந்த எல்லா ராட்சசர்கள் வானரர்கள் முன்னால் அக்னிதேவன் தேவன் இதை சொல்லும்போது ராமருக்கு கண்ணில் ஆனந்தக் கண்ணீர் வழிகிறது அக்னிதேவா இந்த உலக மக்களின் கண் முன்னால் சீதை இப்படி ஒரு வேதனையை அனுபவிக்க வேண்டியது இருந்தது சீதை இதை செய்து தனது பரிசுத்தத்தை நிரூபிக்கவில்லை என்றால் இந்த உலகம் அவளைப் பற்றியும் என்னைப் பற்றியும் கண்டதையும் பேசும் தசரதருடைய பிள்ளை ராமன் பெண்டாட்டி மேல் இருக்கும் மயக்கத்தால் அவள் தூய்மையாய் இருந்தாளா இல்லையா என்றே பார்க்காமல் அவளை தன்னுடன் சேர்த்து கொண்டான் என்று கேவலமாக பேசும் அதற்காகத்தான் அவளுக்கு நான் இந்த சோதனையை வைக்க வேண்டி வந்தது என் சீத்தையை பற்றி எனக்கு தெரியாதா அவளைத்தானே நான் சதா என் மனதில் சுமந்து கொண்டிருக்கிறேன் அவளை ராவணன் ஒரு நாளும் அடைய முடியாதபடி அவளுடைய தெய்வீக ஒளி அவளை பாதுகாக்கும் என்று எனக்கு தெரியும் அவளுடைய ஒழுக்கம் ஒரு நெருப்பு மாதிரி ராவணனால் அவளை நெருங்கக்கூட முடியாது அப்படி நெருங்கினால் அது அவனை எரித்து சாம்பலாக்கிவிடும் மூன்று உலகங்களுக்கும் இந்த உண்மை தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அவள் தீயில் குதித்த போது சும்மா இருந்தேன் சீதையும் நானும் வேறு வேறா என்ன எப்படி சூரியனும் அதன் ஒளியும் வேறு வேறு இல்லையோ அப்படித்தான் நானும் சீதையும் உங்கள் எல்லார் விருப்பப்படி சீதையை நான் என்னுடன் திரும்பவும் சேர்த்துக் கொள்கிறேன் என்று கம்பீரமாய் சொல்லி முடித்தார் ராமர் அவர் முகம் சந்தோஷத்தால் இப்போது பூரித்து இருந்தது மேர் சொன்னவற்றைக் கேட்டாலே ராமரின் நிலைப்பாடும் அதிலுள்ள யதார்த்த தர்மமும் விளங்கும் இன்னமும் இதை ஒப்புக்கொள்ள மனமில்லையா சற்று மேலும் விளக்குவோம் உலைவாயை மூடினாலும் ஊர்வாயை மூட முடியாது என்ற பழமொழி நாம் அறிந்ததே உண்மை ஆடை உடுத்திக்கொண்டு வீட்டை விட்டு கிளம்புவதற்கு முன்னாலேயே பொய்யான வதந்தி ஊரெல்லாம் சுற்றிவிட்டு திரும்ப வந்துவிடும் என்றும் ஒரு பழமொழி உண்டு ஒரு நாட்டை ஆளும் ராஜாவுக்கு நாட்டு மக்களின் குணாதிசயம் நன்றாக தெரிந்திருக்கும் பொய்யும் வதந்தியும் யாரை பற்றியாவது கேவலமாக மட்டம் தட்டி பேசுவதும் தான் மக்களுக்கு பேச பிடித்த விஷயமாக இருக்கும் இதெல்லாம் நன்றாக தெரிந்துதான் ராமர் சீதையை தீயில் குதிக்க வைத்தார் என்று இப்போது தெரிகிறதா நீங்கள் இன்னொரு கோணத்திலும் யோசித்துப் பார்க்க வேண்டும் ராட்சசர்கள் எப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள் அவர்களுக்கு எந்த பெண்ணையாவது பிடித்துப் போய்விட்டால் அவளது சம்மதத்தைப் பற்றி கவலையே படாமல் அவளை வலுக்கட்டாயமாக தூக்கி வந்து கல்யாணம் செய்து கொள்வார்கள் அப்படி செய்து கொள்ளும் வழக்கத்துக்கு ராட்சச விவாகம் என்றே பெயர் உண்டு அதனால் பல ராட்சச ஆண்களுக்கும் ராவணன் பெரிதாய் தப்பு செய்துவிட்டான் என்று தோன்றவே தோன்றாது அதனால் ராட்சசர்களுக்கு ராமர் இப்படி தன் பெண்டாட்டியை மீட்க படை திரட்டி கொண்டு வந்து போர் செய்ததை பார்க்கும்போது என்னடா இவனுக்கு இந்த வேலையற்ற வேலை என்று தோன்றியிருக்கும் சீதை எப்பேற்பட்ட புனிதவதி ஏன் ராமர் அவள் மேல் அவ்வளவு நேசம் வைத்திருந்தார் என்பது இப்போது அவர்களுக்கெல்லாம் புரிந்திருக்கும் இல்லையா ராமரும் சீதையும் சாமானியமானவர்கள் இல்லை என்று தெரிந்து அவர்கள் மேல் ஏராளமான மரியாதை வந்திருக்கும் இல்லையா வானரர்களை எடுத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் அவர்கள் இனத்தில் வழக்கம் என்னவென்றால் யார் இன்னொரு ராஜாவை வென்று தான் ராஜா ஆகிறானோ அவன் அதற்கு முன்னால் அரசனாயிருந்த வானரத்தின் பெண்டாட்டியை தனக்கு உரிமையாக்கிக் கொள்வான் உங்களுக்கே தெரியும் வாலி அதைத்தான் செய்தான் சுக்ரீவனும் அதைத்தான் செய்தான் ஆக வானரர்கள் கூட ஒரு ராஜா அடுத்தவன் மனைவியை தனக்கு உரிமையாக்கிக் கொள்வதெல்லாம் சகஜம்தானே சீத்தைக்காக ராமன் இவ்வளவு போராட வேண்டுமா என்று நினைக்கக்கூடும் அல்லவா இப்போது சீத்தை அக்னி பரீட்சையிலிருந்து உயிரோடு திரும்பி வந்ததை பார்த்து அவர்களுக்கும் ராமர் சீத்தையின் தெய்வீக மகிமை தெளிவாய் புரிந்திருக்கும் இல்லையா இதோ ராமர் வனவாசம் வந்து பதினான்கு ஆண்டுகளும் முடியப் போகிறது அவர் சீதையையும் லக்ஷ்மணனையும் கூட்டிக் கொண்டு அயோத்திக்கு திரும்பப் போய் பரதனிடமிருந்து ஆட்சி பொறுப்பை வாங்கிக் கொண்டு ராஜா ஆகிவிடுவார் எப்படியும் ராமர் கூடவே விபீஷணன் அங்கதன் ஹனுமார் சுக்ரீவன் இன்னும் மற்ற முக்கியமான எல்லாரும் பட்டாபிஷேக விழாவுக்காக அயோத்திக்கு போவார்கள் அயோத்தி மக்கள் பலரும் இவர்கள் கூட கலந்து பேசுவதற்கு வாய்ப்பு அதிகம் உண்டு பதினான்கு வருடம் காட்டில் என்ன நடந்தது என்று இவர்கள் மூலமாக தெரிந்து கொள்ள எல்லாருமே மிகுந்த ஆவலாய் இருப்பார்கள் இல்லையா காட்டிலிருந்தபோது பொல்லாத ராட்சசன் ராவணன் சீதையை தூக்கிக் கொண்டு போய் ஒரு வருடம் தன் கூட வைத்திருந்தான் பிறகு ராமர் படையெடுத்துப் போய் ராவணனைக் கொன்று சீதையை மீட்டுக் கொண்டு வந்தார் என்ற விஷயமெல்லாம் மக்களிடம் பரவும் ஒருவேளை ராமர் சீதைக்கு அக்னி பரீட்சை வைக்காமல் விட்டிருந்தார் என்றால் என்ன ஆகும் ஐயையே சீதை ராவணன் கூட ஒரு வருட காலம் இருந்தாளா போச்சே அவளைப் போயா ராமர் திரும்ப கூட்டிக் கொண்டு வந்தார் என்று கேவலமாக ஜனங்கள் பேசுவார்கள் இல்லையா அப்புறம் ராஜா மேல் அவர்களுக்கு எப்படி மதிப்பும் மரியாதையும் வரும் ஆனால் இப்போது அயோத்தி மக்களிடம் போகும் செய்தி என்னவாயிருக்கும் ராமர் சீத்தையை நெருப்பில் குதிக்க வைத்து அவளுடைய பரிசுத்தத்தை நிரூபிக்க வைத்தார் சீத்தையும் தைரியமாய் குதித்தாள் சீத்தை பரிசுத்தமானவள்தான் அவளை என்னால் எரிக்க முடியாது என்று அக்னி தேவரே சீத்தையை ராமரிடம் உயிரோடு கொண்டு சேர்த்து விட்டார் என்றுதானே இதையெல்லாம் நேரில் சாட்சியாக பார்த்த வானரர்களும் ராட்சசர்களும் அயோத்தி மக்களிடம் சொல்வார்கள் அப்போதுதானே அந்த மக்களுக்கு ராமர் மேலும் சீத்தை மேலும் மதிப்பும் மரியாதையும் கூடும் இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் ராமர் மீது குற்றம் சொல்கிறவர்களெல்லாம் ராமருக்கு சீத்தை மேல் எந்த அளவுக்கு தீவிரமான அன்பும் பாசமும் இருந்தது என்கிற உண்மையை அலட்சியம் செய்து விடுகிறார்கள் சீத்தையை பஞ்சவடி குடிசையில் காணாதபோது ராமர் எப்படி பதைப்பதைத்துப் போனார் எப்படியெல்லாம் அங்கேயும் இங்கேயும் தேடி அலைந்தார் புலம்பினார் அழுதார் அதே மாதிரி சுக்ரீவன் சீத்தை தூக்கிப் போட்ட நகைகளைக் காண்பித்த போதும் சரி சுக்ரீவன் சீத்தையைத் தேட படையை அனுப்ப காலதாமதம் செய்த போதும் சரி ராமர் எவ்வளவு வேதனைப்பட்டார் ஒரு கணவன் எந்த அளவு தனது மனைவியை தீவிரமாக நேசிக்க வேண்டும் என்று கூட ராமர் காட்டித் தந்திருக்கிறார் இல்லையா இந்த உண்மையை அலட்சியம் செய்தால் எப்படி சீத்தையை பிரிந்ததை தாங்காமல் அவ்வளவு துடித்த ராமர் வெறுமனே தனது கௌரவத்தை நிலைநாட்டுவதற்கு மட்டும்தானா அத்தனை கஷ்டப்பட்டு இலங்கைக்கு வந்து ராவணனைக் கொன்று போட்டார் நிச்சயமாய் அது மட்டுமில்லை தான் ராவணனை கொன்று உலகுக்கெல்லாம் தனது ஆண்மையை நிரூபித்த மாதிரி தனது உயிருக்குயிரான சீத்தையும் தனது பெண்மையின் தூய்மையை உலகுக்கு நிரூபிக்க வைக்க வேண்டும் என்றுதான் வேண்டுமென்றே அவர் அத்தனை கடுமையாகப் பேசி சீத்தையை உசுப்பிவிட்டார் சரி அதற்காக ராமர் நீ உன் விருப்பப்படி இனிமேல் யாரிடம் வேண்டுமானாலும் போகலாம் உனக்கு லக்ஷ்மணன் மேலோ பரதன் மேலோ சுக்ரீவன் மேலோ இல்லை ராட்சசன் விபீஷ்ணன் மேலோ நாட்டம் இருந்ததென்றால் உன் விருப்பப்படி போகலாம் என்று சொன்னது எத்தனை கொடுமையான வார்த்தைகள் ராமர் அப்படி சொல்லலாமா இதற்கு எழுத்தாளர் சி வி ராஜனின் தனிப்பட்ட முறையில் தோன்றும் ஒரு கருத்தை சொல்கிறேன் மாயமானை துரத்திச் சென்ற ராமனின் குரலில் மாரீச்சன் ஹே லக்ஷ்மணா ஹே சீதா என்று மரண ஓலம் போல கூவியபோது சீதை லக்ஷ்மணனை உடனே ராமரின் உதவிக்காக போகச் சொன்னபோது லக்ஷ்மணன் மறுத்தான் அப்போது கோபம் கொண்ட சீதை லக்ஷ்மணனை என்னென்ன தகாத வார்த்தைகள் பேசினாள் அவள் பாதத்தை தவிர வேறெதையும் கண்டிராத அவளை ஏறெடுத்தும் பார்க்காத லக்ஷ்மணனிடம் அவள் உன் சுயரூபம் என்று தெரிந்துவிட்டது அண்ணனில்லாத சமயத்தில் நீ என்னை பெண்டாள பார்க்கிறாயா என்று கேட்டுவிட்டாள் அல்லவா எத்தனை கொடிய வார்த்தைகளவை அப்படிப் பேசிய சீத்தையின் கர்மாவுக்குக் கிடைத்த தண்டனையாகத்தான் ராமர் சீத்தையிடம் பேசிய வார்த்தைகள் அமைந்தன அவதார புருஷர்கள் எதை செய்தாலும் உலகத்தை சரியாகப் புரிந்து கொண்டு உலக நன்மைக்காகத்தான் செய்வார்கள் அதை புரிந்து கொள்வது அவசியம் நியர்களே இத்துடன் நாம் இந்த வார பகுதியை முடித்துக்கொண்டு இனி அடுத்த வாரமும் இராமாயணம் தொடர்பான மேலும் சில கேள்வி பதில்களை கேட்போம் நேயர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது கதையோசை தீபிகா அருண்